அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக ஒரு இடத்துல நாம் கண்காணிக்கப்படுகிறோம் என்று தெரிந்தாலே போதும், நாம் தவறே செய்யாத நபர்களாக இருந்தாலும் கூட நம்மை மீறி எந்த தவறும் நடந்துவிடக்கூடாது என்பதில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்போம் அல்லவா? அந்த மாதிரி தாங்க இந்த உலகம். நம்மளை யாரும் கண்காணிக்காமல்லாம் இல்லை. இறைவன் அல் குர்ஆன் ஷெரீஃபில் இவ்வாறு சொல்கிறான், நஹனு அக்ரபு மின ஹபிலில் வரீத், பிடரின் நரம்பை காட்டிலும் மிக சமீபமாக மனிதனிடத்தில் நாம் ஒன்றிணைந்து இருக்கிறோம் என்று இறைவன் சொல்லுகிறான். நம்ம உள்ளத்தில் இருந்து பாஸ் பண்ண மூளைக்கு கடத்தி செல்லப்படக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் அது நன்மையா தீமையா என்பதை இறைவன் அறிந்து கொண்டே தான் இருக்கிறான். ஐனமா துவல்லு ஃபத்தம்ம வஜுகுல்லா, எங்கு நோக்கிலும் இறைவன் அங்கு இருக்கிறான் என்று மற்றொரு வசனத்தில் இறைவன் அந்த இவ்வாறு சொல்கிறான். அப்போ நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து இறைவன் நம்மளை கண்காணிக்கிறான் என்பது நிதர்சனமான ஒரு உண்மைதானே. இது போக நாமே நம்மளை கண்காணிக்கிறோம், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களும் நம்மளை கண்காணிக்கிறார்கள் என்று சொன்னால் இறைவன் எந்த அளவுக்கு பாதுகாப்பு கவசங்களை ஏற்படுத்தியிருக்கிறான் என்பதை யோசித்து பார்க்கணும். ஜாமியு திருமிதியில் ஒரு ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே ஹதீஸு சுனனு நசையிலையும் முஸ்னத் இமாம் அஹமதுலையும் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. சூரத்து ஜில்சிலாத்தில் வரக்கூடிய சூரத்து ஜில்சாலில் வரக்கூடிய 4வது வசனம், யௌமைதீன் அன்றைய நாளிலே, துஹத்திசு பூமி தெரிவிக்கும், அஹ்பாரஹா தன்னுடைய பூமிக்கு மேல் நடந்த ஒவ்வொரு செயல்களையும் அது தெரிவிக்கும் என்பது இந்த வசனத்தினுடைய அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களை பார்த்து கேட்குறாங்க, அதரூன மா அஹ்பாரஹா, அஹ்பாரஹானா என்னங்கிறது உங்களுக்கு தெரியுமா என கேட்கக்கூடிய நேரத்தில் நபி தோழர்கள் சொல்கிறாங்க, அல்லாஹு வ ரசூலுஹு அலம், அல்லாஹும் அவனுடைய தூதர்கள் மட்டுமே இது மிக தெரிந்தவர்கள் என்று சொன்னதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அஹ்பாரஹா என்பது தஷ்ஹத நீங்கள் சாட்சியாக ஆகுவதாக இருக்கும். அலா குல்லி அபுதின் வ அமதின், இந்த பூமியினுடைய மேற்பரப்பு மீது ஒரு மனிதன் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் சாட்சியாக இருந்து, தகூலு நீங்கள் அல்லாட்ட நீங்கள் சொல்வீங்க, அமிழ்த்த கதா வ கதா, நீ இந்த இடத்துல இவ்வாறெல்லாம் நீ செய்தீரல்லவா, வ கதா ஃபியோமின் கதா வ கதா, இந்த நாளை இவ்வாறெல்லாம் நீ செய்தீரல்லவா என்று அல்லாட்ட நீங்கள் சாட்சி சொல்வது தான் அஹ்பாராக என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக நம்மை சுற்றி எல்லாமே சாட்சியாக இருக்க நாம் எந்த அளவுக்கு பேணிக்காக இருக்க வேண்டும்.